Hello friends, nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப்க்கு போயிட்டு சில டேப்லெட்ஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. அதே வழியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபி வராங்க. இந்த டேப்லெட்டை டேப்லெட்டோட டேப்லெட்டை நம்ம மாற்றி வச்சுருவோம், யாருக்கும் எந்த டவுட்டும் வரவே வராது அப்படின்ற மாதிரி பிளான் போடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அபி இருந்துட்டு இவர் இவன் எதுக்காக மெடிக்கல் ஷாப்லேருந்து வெளியே வரான், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்குள்ளே போயிட்டு கேட்குறாங்க. அவங்க இப்போ வந்துட்டு போனாங்களே, ஆமாம் என்ன வாங்கிட்டு போனாங்க, என்ன டேப்லெட் வாங்கிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், சாரிங்க கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு போகிற எந்த பர்சனல் விஷயத்தையும் நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. யாருக்கும் தெரியாமல் பார்த்தீங்கன்னா அவர் கிருஷ்ணா வாங்கிட்டு வந்த எல்லா டேப்லெட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க. இனிமே வரப்போகிற எபிசோடில் கிருஷ்ணாவை பற்றின விஷயத்த அபி எல்லாருக்கிட்டேயும் சொன்னால் அடுத்தடுத்து நடக்க போகுது என்னன்றதை வெயிட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.